அந்த பெண்ணை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்ளும்படியாக டாக்டரின் மனைவி வித்யாதான் சிபாரிசு செய்திருந்தாள். வித்யாவிற்கு அவளை எப்படி தெரியும் என தெரியவில்லை. வாசல் கதவை ஒட்டி நின்றிருந்த அப்பெண்ணிற்கு 50 வயது இருக்கக்கூடும். ஆனால் தோற்றம் நடுத்தர வயது பெண்ணைப் போலவே இருந்தது. மெலிந்திருந்த போதும் கலையான முகம், நீண்ட கூந்தல், கவலை படிந்த கண்கள். அந்த பெண்ணின் கையில் துணிப்பை ஒன்று இருந்தது. உன் பேர் என்னம்மா என கேட்டேன். கோகிலம் என்றாள். கோகிலாவா கோகிலமா என மறுபடியும் கேட்டேன். இல்லை சார், கோகிலம் என அழுத்தமாக சொன்னாள். இப்படி ஒரு பெயரை நான் வந்து முதல் முறையா இப்பதான் வந்து கேட்கிறேன். எந்த ஊரு என கேட்டேன். தெற்கே சார், பிள்ளை குட்டிகள் யாரும் இல்லை, புருஷன் செத்து போயிட்டாரு. 2 வருஷமா தாம்பரத்துல ஒரு வீட்டுல வேலைக்கு இருந்தேன். அவங்க இப்போது துபாய்க்கு வேலை மாறி போயிட்டாங்க என்றாள். எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்கிற? நீங்க கொடுக்கறத கொடுங்க, ஆனா தங்க இடமும் சாப்பாடும் தரணும் என்றாள். இதுவரை எந்த வேலைக்காரியையும் என் வீட்டோடு தங்கியதில்லை. அப்படி தங்கி கொள்ளும்படியான தனியாக அறை எதுவும் எனது வீட்டில் இல்லை. வீடு சின்னது, இதுல நீ எங்கம்மா தங்குவ என கேட்டேன். கிச்சன்லயே படுத்துக்கிருவேன், இந்த பைய வைக்க இடம் இருந்தா போதும் என்றாள். அவள் குரலில் இருந்த துயரம் அவளது இயலாமையை துல்லியமாக வெளிப்படுத்தியது. என் மனைவியும் அவளிடம் ஏதேதோ கேள்விகள் கேட்டாள். முடிவில் அவளை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்ளும்படி என முடிவானது. சாப்பாட்டின் ருசி என்பது வீட்டிற்கு ஒரு மாதிரியானது. அதுவும் பல ஆண்டுகளாக ருசித்து பழகிவிட்டால் வேறு ஆளின் சமையலை சாப்பிட முடியாது. என் மனைவி மிகவும் நன்றாக சமைப்பாள். ஆகவே புதிய சமையல்காரியின் சாப்பாட்டினை எப்படி சாப்பிடுவது என யோசனையாக இருந்தது. ஆனால் என் மனைவி கால்முறிவு ஏற்பட்டு படுக்கையில் கிடந்து இப்போதுதான் தேறி வருகிறாள். ஆகவே புதிதாக சமையலுக்கு ஆள் வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை உருவாகியது. கோகிலம் சமைக்க துவங்கிய முதல் நாள் அவள் போட்டு கொடுத்த காஃபி, செய்து வைத்த சட்டினி, சாம்பார் எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. என் மனைவி அவளை கோபத்தில் திட்டவே செய்தாள். மறுநாள் கோகிலம் சமைத்த போது முட்டைக்கோஸ் வேக வைத்த சட்டியை கருகி போய்விட்டது. அடுப்பை கவனிக்காமல் என்னடி யோசனை என என் மனைவி அவளிடம் சண்டையிட்டாள். இல்லம்மா, என்ன அறியாமல் ஏதோ நினைப்பு வந்துருது, அந்த நினைப்பு வந்தவுடனே அழுகை அழுகையா வருது என்றாள் கோகிலம். நீ ஒப்பறை வைக்கிறதுக்கு என் வீடுதானா கிடைச்சது? கவனமா வேலை பாக்குறதா இருந்தா இரு, இல்ல வேற வீடு பாத்துக்கோ என என் மனைவி அவளை விரட்டினாள். கோகிலம் சேலை முந்தானியால் அழுகையை துடைத்தபடி சரிமா என்று கரிபிடித்த சட்டியை கீழே இறக்கி வைத்தாள். கோகிலம் எப்போதும் சாப்பிடுவாள், எப்போது குளிப்பாள் என்று யாருக்கும் தெரியாது. நாங்கள் எழுந்து கொள்வதற்கு முன்பாக அவள் குளித்து தயாராகி காஃபி டிகாஷனை போட்டு வைத்திருப்பாள். சமையல் கட்டின் ஓரத்தில் எதையும் விரித்து கொள்ளாமல் வெறும் தரையில்தான் படுத்துக் கொள்வாள். சமையல் வேலை இல்லாத நேரங்களில் டிவி பார்ப்பதோ அரட்டை அடிப்பதோ எதுவும் கிடையாது. அவளாகவே கடைக்கு சென்று காய்கறிகள் வாங்கி வருவாள். பைசா சுத்தமாக சில்லறை மீதம் தந்து விடுவாள். சமையல் வேலைகள் தவிர்த்து வீட்டை சுத்தம் செய்வது, பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, படுக்கை விரிப்புகளை சுத்தம் செய்வது, செருப்பை கழுவி துடைத்து வைப்பது என சகல காரியங்களையும் கரும சிரத்தையின்றி செய்து கொண்டிருந்தாள். 10 நாளில் அவளது சாப்பாடு எங்களுக்கு பிடிக்க துவங்கிவிட்டது. வீட்டில் நானும் என் மனைவியும் மட்டுமே இருந்தோம். மூத்த மகன் மும்பையில் தன் மனைவி பிள்ளைகளுடன் இருந்தான். இளைய மகன் டெல்லியில் வசித்து வந்தான். அவர்கள் விடுமுறைக்கு வருவதோடு சரி. நான் வங்கி பணியில் ஓய்வு பெற்றவன் என்பதால் அடிக்கடி நண்பர்கள் என்னை பார்க்க வீடு தேடி வருவதுண்டு. அப்படி ஒரு முறை 4-5 நண்பர்கள் வந்திருந்த போது கோகிலம் கேரட் அல்வா செய்திருந்தாள். அப்படி ஒரு சுவையான அல்வாயை சாப்பிட்டதே இல்லை என நண்பர்கள் புகழாரம் செய்தார்கள். அல்வா எடுத்த ஸ்பூனை வலித்து தின்றான் ஒரு நண்பன். கோகிலம் அந்த பாராட்டுகளை கேட்டுக்கொண்டதோடு சரி, அதை நினைத்து பாராட்டுகளை பெருமைப்பட்டதாகவோ சந்தோஷம் கொண்டதாகவோ தெரியவில்லை. விதவிதமான சிற்றுண்டிகள், காய்கறி வகைகள், துவையல்கள், இனிப்பு வகைகள் என செய்து கொடுத்தபடியே இருந்தாள். மாத சம்பளத்தை அவளிடம் தந்தபோது, நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், தேவைப்படும் போது வாங்கிக் கொள்கின்றேன் என்றாள். உண்மையில் அவள் வந்த ஒரு மாத காலத்தில் நானும் என் மனைவியும் 1 கிலோ எடை அதிகமாயிருந்தோம். கோகிலம் என் மனைவியின் தங்கையைப் போலவே ஆகியிருந்தாள். ஒரு நாளில் 1000 முறை கோகிலம் கோகிலம் என என் மனைவி அவளை அழைத்தபடியே இருந்தாள். அவளும் சுணக்கமின்றி ஓடி வந்து வந்து உதவிகள் செய்வாள். சில நேரம் நாங்கள் சினிமாவிற்கு போகும்போது அவள் வீட்டில் தனியாக இருப்பாள். ஒரு முறை நாங்கள் திருப்பதி போய் வந்தபோது 2 நாட்கள் அவள் மட்டும் வீட்டில் இருந்தாள். வீடே காலியாக இருந்தாலும் அவள் சமையற்கட்டில்தான் உறங்கினாள். ஒரு பைசாவை எடுத்து செலவழிக்கவில்லை. சுவையான எந்த உணவும் சாப்பிடவில்லை. ஒரு முறை கோகிலம் வந்து சாப்பிடும் போது மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்தேன். வெறும் சோறும் அதில் கொஞ்சம் தண்ணீர், தொட்டுக்கொள்ள ஊறுகாய். ஏன் இந்த பெண் இப்படி பிடிவாதமாய் இருக்கிறாள் என ஆத்திரமாக வந்தது. என் மனைவியிடம் சொல்லி அவள் விரும்பியதை சாப்பிடும்படியாக சொன்னேன். அதை கேட்டு என் மனைவி சொன்னாள், நானும் சொல்லி பார்த்துட்டேன், அவ கேட்க மாட்டேங்கிறா. மும்பையில இருந்து என் மகனும் மருமகளும் பேரப்பிள்ளைகளுடன் வந்திருந்த போது கோகிலத்தின் விருந்தை சாப்பிட்டு மயங்கி போனார்கள். தன்னோடு அவளை மும்பைக்கு அழைத்து போய்விடுகின்றேன் என மகன் சொல்லிக் கொண்டிருந்தான். மருமகளும் கூடவே கூப்பிட்டாள். ஆனால் கோகிலம் மறுத்துவிட்டாள். கோகிலம் எதற்கும் ஆசைப்படவில்லை. பூ வைத்து கொள்ள கூட அவள் விரும்பியதில்லை. கோகிலத்திற்காக நான் வாங்கி கொடுத்த புடவைகள் எதையும் அவள் கட்டிக்கொள்ளவில்லை. அப்படியே ஒரு பையில் போட்டு வைத்திருந்தாள். ஒரு நாள் கூட உடல்நிலை சரியில்லை என்று ஓய்வெடுத்ததே கிடையாது. சலித்து கொண்டதே கிடையவே கிடையாது. கோகிலத்தின் வேலை பிடித்து போகவே அவளுக்கு மாத சம்பளம் 6000-த்திலிருந்து 8000 தரலாம் என்ற யோசனையை தன் மனைவி தான் சொன்னாள். அதை பற்றி அவளிடம் சொன்னபோது உங்கள் இஷ்டம் என்று மட்டும்தான் சொன்னாள்.
என்ன பெண் இவள், எதற்காக இப்படி பகலிரவாக வேலை செய்கிறாள்? சம்பளத்தை பற்றி பெரிதாக நினைப்பதே இல்லையே, யாரை பற்றியும் ஒரு வார்த்தை தவறாக பேசியதே இல்லையே, தன் கஷ்டங்களை சொல்லி புலம்பியதே இல்லையே, இவளைப் போல வேலையாள் கிடைப்பது கஷ்டம் என நினைத்து கொண்டேன். ஒரு நாள் கோகிலம் என்னிடம் தயக்கத்துடன் கேட்டாள். நாளைக்கு காலையில பூந்தமல்லி வரைக்கும் போயிட்டு வரணும், அரை நாள் லீவு வேணும் சார் என்றாள். என்ன வேலை என்று கேட்டேன். பதில் சொல்லவில்லை. பேசாமல் நின்று கொண்டிருந்தாள். சரி போயிட்டு வா என்றேன். டிப்பன் செஞ்சிடும் போதே மதியம் சமையலும் சேர்த்து செஞ்சுட்டு போயிடுறேன், வரத்துக்கு 3 மணி நேரம் ஆகிடும் என்றாள். அதையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ போயிட்டு வா. அம்மாவுக்கு தைலம் தேய்ச்சி குளிக்க வைக்கணும், அதை சாயங்காலம் செஞ்சிடலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை கோகிலம் நீ கோகிலம் என அனுப்பி வைத்தேன். அவள் மறுநாள் காலை 8 மணிக்கு வெளியே கிளம்பி போனாள். என் வீட்டிற்கு வந்த 6 மாதங்களில் முதல் முறையாக அப்போதுதான் வெளியே கிளம்பி போயிருந்தாள். யாரை பார்க்க போயிருப்பாள், என்ன வேலையாக இருக்கும் என யோசித்துக் கொண்டிருந்தேன். என் மனைவி கோகிலம் சில சமயம் காசை முடித்து வைத்து சாமி கும்பிடுவதை பார்த்திருந்திருக்கிறாள். ஒருவேளை கோவிலுக்கு போய் வரக்கூடும் என்றும் சொன்னாள். கோவிலுக்கு போவதற்கு சொல்லிக் கொண்டு போகலாமே என கேட்டேன். அது அவ சுபாவம், எதையும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டா என சிரித்தாள் மனைவி. அன்று மாலை கோகிலம் 4 மணிக்கு திரும்பி வந்தாள். அவள் முகம் இறுகி போயிருந்தது. தன்னை நம்பியவர்கள் அப்படியே போட்டுவிட்டு போய்விட்டோமே என்பது போல அவள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். வந்த வேகத்தில் அடுப்பை பற்ற வைத்து சுவையான உளுத்த வடையையும் காஃபியையும் கொடுத்தாள். எங்கே போனாள், யாரை பார்த்து வந்தாள் என எதையும் சொல்லிக் கொள்ளவே இல்லை. மறுநாள் என் மனைவி சொன்னாள், கோகிலம் ராத்திரி பூரா அழுதுகிட்டே இருந்தா, கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறா, யாராவது செத்து போயிருப்பாங்களா என கேட்டேன். தெரியல, ஆனா அவளை பார்க்க பாவமா இருக்கு. கோகிலம் மறுநாள் முதல் இயல்பாகி போனாள். நாங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. 10 நாட்களுக்கு பிறகு மதியம் காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு நான் கதவை திறந்தேன். வாசலில் 30 வயதுள்ள ஒரு ஆள் நின்று கொண்டிருந்தான். என்ன வேணும் என கேட்டேன். எங்க அம்மாவை பார்க்கணும் என்றான். உங்க அம்மாவா, யாரு என கேட்டேன். கோகிலம் என்றான். கோகிலத்திற்கு யாரும் இல்லையே யாரும் இல்லை என்றாலே என்ற குழப்பத்துடன் சமையலறைக்குள் போய் அவளை அழைத்தேன். வெளியே வந்தவனின் முகம் அவனை பார்த்தவுடன் மாறியது. இங்கே எதுக்குடா வந்த என கேட்டாள். உன்னை யாரு இங்க வந்து வீட்டு வேலை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினா, உன் தலைவிதியா என கேட்டான் அந்த பையன். நான் உழைச்சி சாப்பிட்றேன், உன்னை என்னடா பண்ணுது, அதான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேனே, இன்னும் என்ன வேணும் என முறைத்தபடி கேட்டாள். எம்மா, நான் செஞ்சது தப்புதான், அதுக்காக நீ யாரோ வீட்டுல வந்து எதுக்கு வேலை செய்யற, சும்மா உட்கார்ந்துட்டு சாப்பிட்டா கூட 30 வருஷம் சாப்பிடலாம். சொத்தை வித்த பங்குல உனக்கு சேர வேண்டிய 2 கோடி வந்திருக்கு, அது உனக்குத்தான்.
அது ஒன்னும் என் பணம் இல்ல. காசு காசுன்னு நீதானே அலையிற, நீயே வச்சு அனுபவி என்றாள் கோகிலம். உனக்கு வேணாம்னா போ, ஆனா நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கொல்லி போட நான் தான் வந்தாகணும், அதை மறந்துடாத என்றான் மகன். ஏன் நான் செத்தா இவங்க எடுத்து போட மாட்டாங்களா என கேட்டாள். இதை கேட்டதும் எனக்கு சிலிர் என்றது. அந்த பையன் சொன்னான், உனக்கு காசோட அருமை தெரியல, 2 கோடியை வேணாம்னு சொல்ற, பெத்த தாயன்னு தான் திரும்பி வந்து நீயே வச்சுக்கன்னு கொடுக்குறேன். வேற யாராவது இருந்தா முழுங்கி ஏப்பம் விட்டுருப்பாங்க. நீயும் வேணாம், உன் கோடி ரூபாயும் வேணாம், கிளம்பு. இனிமே என்னை தேடி இங்க வந்தா செருப்பால அடிப்பேண்டா, போடா என சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் போய்விட்டாள். அந்த பையன் என்னை முறைத்தபடியே வெளியே போனான். கோகிலம் பேசியதை எல்லாம் கேட்டதும் எனக்கு திகைப்பாக இருந்தது. கோகிலம் வெறும் வேலைக்காரி இல்லை, 2 கோடி பணம் உள்ள வேலை, 2 கோடி பணம் உள்ளவள். அதை விடவும் வசதியாக வாழ்ந்தவள். ஏதோ ஒரு பிடிவாதம் காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி வந்து வேலைக்காரியாக இருக்கிறாள். கோகிலத்திடம் நாங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் அன்றிரவு அவளாகவே வந்து சொன்னாள். எங்கள் வீட்டுக்காரரு பெரிய டிராவல்ஸ் வச்சிருந்தாரு. பூந்தமல்லியில பெரிய வீடு, 4 கார் இருந்துச்சு. நல்லா சம்பாதிச்சு மெயின் ரோட்ல ஒரு கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விட்டிருந்தாரு. பம்மல்ல 2 ஏக்கர் விவசாய நிலமும் இருந்துச்சு. எங்க வீட்லயும் 2 பேரும் வேலைக்காரி இருந்தாங்க. எங்க வீட்டுக்காரருக்கு தினமும் சாப்பாடு ருசியா இருக்கணும், விதவிதமா ஆக்கி போடுவேன். திடீர்னு ஒரு நாள் பெங்களூர் போயிட்டு வந்துகிட்டு இருந்த என் புருஷன் ரோடு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு. கண்ணை கட்டி காத்துல விட்ட மாதிரி ஆயிடுச்சு. என் மகனை என்னை ஏமாத்த ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு செயற்கை சரியில்லை. ஒரு வருஷத்துக்குள்ள ஊருப்பட்ட கடன். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன். வந்தவ இன்னும் மோசம். 2 பேரும் சேர்ந்துகிட்டு என்னை வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்க. அப்புறம் வீட்டு வேலை செய்து பிழைச்சிக்கிட்டு இருக்கேன். எப்படி வாழ்ந்த நாம இப்படி ஆகிட்டோம்னு நினைச்சுதான் வெறும் சோத்தை சாப்பிடுறேன். அதுலயும் உப்பு போடுறதே கிடையாது. பெத்து வளர்த்த மகனே அடிச்சு விரட்டிட்டான். ஆனாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. அவன் நல்லா இருக்கணும்னு காசு முடிச்சு போட்டு சாமி கும்பிடுவேன். எனக்குன்னு யாரும் இல்ல. அதான் இருக்கிற காலத்தை உங்களை மாதிரி யார் வீட்டுலயாவது ஓட்டுட்டு முடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். முந்தா நாள் பஜார்ல என் மகனை பார்த்தேன். கல்யாண மண்டபத்தை விற்க போறானா, உன் கையெழுத்து வேணும், பத்திர ஆபீஸுக்கு வந்துருன்னு சொன்னான். அதை போடத்தான் நான் நேத்து போனேன். 8 கோடி ரூபாய்க்கு வித்துச்சு. அதுல என்னுடைய பங்கு 2 கோடி வந்திருக்குன்னு சொன்னான். அதான் கொடுத்தான். உன் பிச்சை காசு எனக்கு வேணாண்டா போடா அப்படின்னு நான் சொல்லி துரத்தி அடிச்சிட்டேன். நான் செஞ்சது சரிதானே சார்? எனக்கு அவள் பேசியதை கேட்க கேட்க மனதில் பாரம் ஏறியது, தொண்டை வலித்தது. அதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. வசதியா இருந்தா ஆளை யாரு வேலைக்கு வச்சுக்கிடுவா?
அதுக்காக ஏன் வீட்டு வேலை செய்து கஷ்டப்படுற, அந்த பணத்தை வாங்கி பேங்க்ல போட்டுட்டு காலாட்டிக்கிட்டு வாழலாம்ல என கேட்டாள் என் மனைவி. நம்மளால அப்படி வாழ முடியாதுமா, நமக்கெல்லாம் உழைச்சி சாப்பிடணும், அது அனாமத்தா வந்த பணம், அதை வச்சிருந்தா 1000 பிரச்சனை கூட வரும், அந்த கருமம் வேணாம் எனக்கு, சோறு போடுறதுக்கு நீங்க இருக்கீங்க, படுக்க இடம் இருக்குது, இது போதும் எனக்கு அப்படின்னு சொன்னாள். அவள் சொல்வது உண்மை. ஆனால் இவளை போன்ற துணிவும் மன உறுதியும் எங்களுக்கு இருக்குமா என யோசனையாக இருந்தது. என் மனைவி அவளிடம் திரும்ப திரும்ப பணம் பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். கோகிலம் அது தன்னுடைய பணம் இல்லை, தன்னை பெற்ற மகனை ஏமாற்றிய பிறகு யாரையும் நம்ப தயாராக இல்லை என உறுதியாக சொல்லிக் கொண்டிருந்தாள். சரி, அவள் இஷ்டம், எப்போதும் போல அவள் இந்த வீட்டில் இருக்கலாம், இனி அவளுக்கு எந்த ஆலோசனையும் சொல்ல மாட்டோம் என நாங்கள் முடிவு செய்தோம். மறுநாள் விடிகாலையில் நாங்கள் எழுந்து வந்தபோது கோகிலம் சமையல் அறையில் இல்லை. சிறிய கடிதம் மட்டுமே இருந்தது. அன்புமிக்க நடராஜன் ஐயா அம்மாவிற்கு, இத்தனை நாட்கள் எனக்கு சாப்பாடு போட்டு தங்க இடம் கொடுத்ததற்கு நன்றி. நான் யார் என்று தெரிந்த பிறகு முன்பு போல என்னை வேலை சொல்ல உங்களுக்கு மனசு வராது. ஒவ்வொரு முறை என்னை பார்க்கும்போது 2 கோடி ரூபாய் உங்கள் நினைவில் வந்து போகும். அது எனக்கும் சிரமம், உங்களுக்கும் சிரமம். ஆகவே வேறு ஊருக்கு வேலைக்கு போகின்றேன். இதுவரை நீங்கள் சேர்த்து வைத்துள்ள எனது சம்பள பணத்தை அம்பத்தூரில் உள்ள அனாதை காப்பகத்திற்கு கொடுத்து விடவும். அம்மாவிற்கு தைலம் தேய்த்துவிட முடியாமல் போய்விடுகிறதே என்று மட்டும்தான் எனக்கு கவலை. என் சாப்பாடு உங்கள் இருவருக்கும் பிடித்திருந்தது என்பது மகிழ்ச்சி. பலசரக்கு கடைக்காரர் 26 ரூபாய் பாக்கி தர வேண்டும். பால் பாக்கெட் ஒன்று கூடுதலாக போட வேண்டும். உங்கள் இருவரின் நினைவாக ஒரே ஒரு டம்ளரை எடுத்து போகின்றேன். அதில் தண்ணீர் குடிக்கும் போதெல்லாம் உங்களை நினைத்துக் கொள்வேன். உங்கள் வேலைக்காரி கோகிலம் என எழுதியிருந்தாள். அந்த கடிதத்தை படித்து முடித்தவுடன் வேதனை பீறிட்டது. என் மனைவி படித்துவிட்டு வாய்விட்டு அலறியே விட்டாள். நமக்குத்தான் புத்தி இல்லை, ஆளை பார்த்து தப்பா எடை போட்டுட்டோம். விதவிதமாக நமக்கு சமைச்சு போட்டு கவனிச்சிட்ட அவளுக்கு நாம ஒண்ணுமே பண்ணலையே, இந்த பாவத்துக்கு என்ன பரிகாரம் பண்ண போறோம்னு சொல்லுங்க. எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. சமையல் கட்டில் ஓரம் நாங்கள் கொடுத்த புடவைகள், புது புடவைகள் அத்தனையும் ஒரு பையில் அப்படியே இருந்தன. அதை கையில் எடுத்து பார்த்தபோது என் மனைவி வெடித்து அழவே ஆரம்பித்து விட்டாள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க இந்த கோகிலத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.